பாகிஸ்தானின் ட்ரோன் தாக்குதலை வெற்றிகரமாக முறியடித்த இந்திய ராணுவம், அது குறித்தான அந்த காட்சிகளையும் பார்த்து வருகிறோம். நேற்று இரவு முதலே பாகிஸ்தான் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வந்த நிலையில் தொடர்ந்து இந்திய ராணுவம் பதிலடி கொடுத்து வருகிறது. வான்பரப்பிலேயே தாக்கி அழிக்கக்கூடிய திறனை படைத்திருக்கிறது இந்திய ராணுவம். அத்தகைய சூழலில் தற்போது பாகிஸ்தான் ட்ரோன்களை தாக்கி அழிக்கும் வீடியோவை வெளியிட்டிருக்கிறது இந்திய ராணுவம். அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். காஷ்மீர், ராஜஸ்தான், பஞ்சாப் உள்ளிட்ட பல்வேறு எல்லை பகுதிகளில் பாகிஸ்தான் தொடர்ந்து தாக்குதல் நடத்திய நிலையில் இந்திய ராணுவம் தக்க பதிலடி கொடுக்கும் விதமாக வான்பரப்பிலேயே அதனை அழித்திருக்கிறது இந்திய ராணுவம். அது குறித்தான அந்த வீடியோவையும் வெளியிட்டிருக்கிறது இந்திய ராணுவம். எல்லையில் அத்துமீறிய பாகிஸ்தானுக்கு இந்திய ராணுவம் தக்க பதிலடி கொடுத்த நிலையில் தற்போது அது குறித்தான அந்த வீடியோ காட்சிகளையும் இந்திய ராணுவம் வெளியிட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் நந்தினி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நந்தினி, பாகிஸ்தான் தாக்குதல் நடத்திய நிலையில் அந்த தாக்குதலை முறியடித்ததற்கான அந்த வீடியோவை இந்திய ராணுவம் வெளியிட்டிருக்கிறது. இது குறித்தான மேலும் விவரம் என்ன?
வணக்கம். பாகிஸ்தானின் ட்ரோன் தாக்குதலை வெற்றிகரமாக இந்திய ராணுவம் முறியடித்திருக்கிறது. பாகிஸ்தான் ட்ரோன்களை தாக்கி அழிக்கும் வீடியோவை இந்திய ராணுவம் தற்போது வெளியிட்டிருக்கிறது. எல்லையில் அத்துமீறிய பாகிஸ்தானுக்கு உரிய பதிலடி வழங்கப்பட்டிருப்பதாகவும் இந்திய ராணுவம் தரப்பில் தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்தியாவின் எல்லையை பாதுகாப்பதில் உறுதியாக இருப்பதாகவும் தற்போது இந்திய ராணுவம் தரப்பில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் பார்த்தோம் என்றால் பாகிஸ்தான் விமானப்படைக்கு சொந்தமான F-16 விமானம் மற்றும் 2 JF-4 விமானங்களை இந்திய ராணுவம் வெற்றிகரமாக சுட்டு வீழ்த்தியிருக்கிறது. பாகிஸ்தான் மற்றும் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் பயங்கரவாதிகள் முகாம்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் காரணமாக நிலைகுலைந்து காணப்படும் பாகிஸ்தான் காஷ்மீரின் தற்கொலை படை ட்ரோன்களை வீசி தாக்குதல் நடத்தி வருகிறது. உடனடியாக இந்திய ராணுவம் S-400 வான் பாதுகாப்பு கவசம் மற்றும் ஆகாஷ் வான் பாதுகாப்பு அமைப்பு மூலம் சுட்டு வீழ்த்தப்பட்டன. இந்த நிலையில் பாகிஸ்தான் விமானப்படைக்கு சொந்தமான F-16 போர் விமானம் உள்ளிட்ட 3 போர் விமானங்களை இந்திய வான் பாதுகாப்பு கவச அமைப்பு சுட்டு வீழ்த்தியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பாகிஸ்தானின் சர்கோடா நகரிலிருந்து ஜம்மு நோக்கி வந்த F-16 போர் விமானமும் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று 2 JF-4 விமானங்களும் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றன. 56 ட்ரோன்களும் இந்திய ராணுவம் தரப்பில் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் பாகிஸ்தானின் ட்ரோன் தாக்குதலை இந்திய ராணுவம் வெற்றிகரமாக முறியடித்திருக்கிறது.
பாகிஸ்தான் ட்ரோன்களை தாக்கி அழிக்கக்கூடிய வீடியோவை இந்திய ராணுவம் சமூக வலைதளங்களில் தற்போது வெளியிட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் எல்லையில் அத்துமீறிய பாகிஸ்தானுக்கு உரிய பதிலடி வழங்கப்பட்டிருப்பதாகவும் இந்தியாவின் எல்லையை பாதுகாப்பதில் தொடர்ச்சியாக உறுதியாக இருப்பதாகவும் இந்திய ராணுவம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி நந்தினி. நேற்று இரவு 8 மணி முதலே பாகிஸ்தான் அத்துமீறி தாக்குதல் நடத்திய நிலையில், குறிப்பாக விமான நிலையம், பொதுமக்கள் கூடக்கூடிய அந்த இடங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் இந்தியா தக்க பதிலடி கொடுக்கும் விதமாக வான்பரப்பிலேயே அந்த மிசைல் எனப்படும் அந்த அணு வெடிகுண்டுகளை தாக்கி தகர்த்திருக்கிறது. அது குறித்தான அந்த அண்மை செய்தியை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். பாகிஸ்தான் தொடர்ந்து ட்ரோன் தாக்குதலில் ஈடுபட்டு வந்த நிலையில் அந்த ட்ரோன்களை இந்திய ராணுவம் வானிலேயே தகர்த்து அழித்திருக்கிறது. அது குறித்தான அந்த வீடியோவை இந்திய ராணுவம் வெளியிட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ். இப்போ பார்த்தோம்னா இந்திய ராணுவத்தில் பொறுத்தவரையிலும் இது ஒரு பலமான ஒரு ராணுவ தளவாடங்களை கொண்டதாக அமைந்திருக்கிறது. பாகிஸ்தானை பொறுத்தவரை அத்தகைய ஒரு பலமான ஒரு ராணுவ தளவாடங்களை கொண்டவையாக இல்லை என்பது புரிதலாக இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் அவர்கள் எந்த நம்பிக்கையில் தாக்குதலை தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள்?
தனலட்சுமி, பாகிஸ்தானை பொறுத்த வரைக்குமே ஒரு விடாப்படியாக அவர்கள் தங்களை நாங்களும் பலம் வாய்ந்த நாடு என்று நிரூபித்துக் கொள்வதற்காக இம்மாதிரியான அவர்கள் தாக்குதலை தொடர்ச்சியாக நடத்தி வருகிறார்கள். இருந்த போதிலும் அந்த குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் பேஸ்மெண்ட் வந்து ஸ்ட்ராங்காகவும் அடித்தளம் இல்லாத ஒரு சூழ்நிலையில் பாகிஸ்தான் இருந்து வருகிறது. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்குமே இந்த பாகிஸ்தானிலிருந்து ட்ரோன் மூலமாக தொடர்ச்சியான தாக்குதல் என்பது நடைபெற்று வருகிறது. அந்த தாக்குதலை இந்தியா தொடர்ச்சியாக முறியடித்து வருகிறது. பாகிஸ்தான் ட்ரோன்களை தாக்கி அழிக்கக்கூடிய அந்த வீடியோ என்பது தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. இதனை இந்திய ராணுவம் என்பது வெளியிட்டு இருக்கிறார்கள். எல்லையில் அத்துமீறி பாகிஸ்தானுக்கு உரிய பதிலடி என்பது தொடர்ச்சியாக வழங்கப்பட்டு வருகிறது. இந்தியாவை பொறுத்த வரைக்குமே நாங்கள் தொடர்ச்சியாக பயங்கரவாதத்திற்கு எதிரானவர்கள், தீவிரவாதத்தை எப்பொழுதுமே நாங்கள் ஆதரிக்க மாட்டோம் என்று தொடர்ச்சியாக இந்தியா வலியுறுத்தி வருகிறது. பாகிஸ்தானுக்கு எத்தனையோ அவர்கள் கிட்டத்தட்ட அந்த பகல்காம் தாக்குதலுக்கு பிறகாக 2 வாரங்கள் அமைதியாக இந்தியா இருந்தது. ஆனால் பாகிஸ்தான் அவ்வாறாக இல்லை. அவர்கள் எல்லையில் தங்களுடைய இராணுவங்களை குவிக்க தொடங்கியிருந்தார்கள். இதன் தொடர்ச்சியாகத்தான் இந்தியா தக்க பதிலடியை அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் என்பது ஏற்பட்டது. அதே நேரத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லையை பாதுகாப்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என்று இந்திய ராணுவம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக ராஜஸ்தான், பஞ்சாப், குஜராத், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடிய எல்லைகளை தொடர்ச்சியாக இந்திய ராணுவம் கண்காணித்து வருகிறது. எந்த வகையிலும் பாகிஸ்தான் ஊடுருவ முடியாத அளவிற்கு அந்த கட்டமைப்புகளை அவர்கள் பலப்படுத்தி இருக்கிறார்கள். ராணுவம் குவிக்கப்பட்டிருக்கிறது. எதிர்வரக்கூடிய எல்லா அந்த தாக்குதல்களையும் முறியடிக்கக்கூடிய அந்த செயலில் ராணுவம் ஈடுபட்டிருக்கிறது. பல்வேறு அவர்கள் ட்ரோன் மூலமாக தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்த போதிலும் அதற்கான பதிலடியை தொடர்ச்சியாக இந்தியா கொடுத்து கொண்டே இருக்கிறது. கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட இந்த ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். தற்போது வரைக்குமே அந்த தகவல் என்பது நமக்கு கிடைத்திருக்கிறது. பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக இந்தியா தரப்பிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய எல்லைகள் பதட்டமாக காணப்பட்டாலும் அங்கு இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பாக இருப்பதற்கான அத்தனை நடவடிக்கைகளையும் இந்திய ராணுவம் மேற்கொண்டிருக்கிறது. அதே போல தொடர்ச்சியாக முப்படை தளபதிகளோடு இங்கு இருக்கக்கூடிய பாதுகாப்புத்துறை அமைச்சர், உள்துறை அமைச்சகம், அதே மாதிரி வெளியுறவுத்துறை அமைச்சகர் உள்ளிட்டோர் தொடர்ச்சியாக ஆலோசனை நடத்தி வருகிறார்கள். ஏற்கனவே வான்வழி தாக்குதல், தரைப்படை தாக்குதல் என இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது கப்பற்படையும் இதில் இணைந்திருக்கிறது. காசாவில் இந்திய ராணுவ படையை சேர்ந்த கப்பற்படைகள் தாக்குதலை ஈடுபட்டிருக்கிறார்கள். இப்படியாக முப்படைகளும் ஒரு சேர்ந்து ஒரு கூட்டு நடவடிக்கையாக பாகிஸ்தான் மீது ஒரு போர் தாக்குதலை தொடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்தியாவை பொறுத்த வரைக்குமே பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த அப்பாவி பொதுமக்கள் எந்த வகையிலும் பாதிக்கப்படக்கூடாது என்பதில் அவர்கள் தீவிரமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பாகிஸ்தானுக்கு அம்மாதிரியான ஒரு எண்ணம் இருந்ததாக தெரியவில்லை. அவர்கள் தொடர்ச்சியாக எல்லையில் ஒரு பதட்டமான ஒரு சூழலை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். எல்லையோர இருக்கக்கூடிய பகுதிகளை குறிவைத்து தாக்கக்கூடிய அந்த சூழல் என்பது இருக்கிறது. குறிப்பாக விமான நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்துறது, கல்வி நிறுவனங்கள் மீது தாக்குதல் நடத்துறது என பாகிஸ்தானுடைய அந்த போக்கு என்பது இந்தியாவை மேலும் மேலும் அவர்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கான அந்த பதிலடி கொடுப்பதற்கான ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இம்மாதிரியான சூழ்நிலையில் பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக எடுத்திருக்கிறார்கள். கல்வி நிறுவனங்கள் முழுமையாக மூடப்பட்டிருக்கிறது. பதட்டமான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அந்த மாநிலங்களில் கல்வி நிறுவனங்கள் முழுமையாக மூடப்பட்டிருக்கிறது. மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. விமான நிலையங்கள் மூடப்பட்டிருக்கிறது. இப்படியாக பல்வேறு நடவடிக்கைகளை அவர்கள் இந்திய ராணுவம் தரப்பாகவும் இந்திய அரசாங்கம் தரப்பாகவும் எடுக்கப்பட்டு வருகிறது. இப்படியான ஒரு சூழ்நிலையில்தான் பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக எடுத்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் பல்வேறு நாடுகள் நமக்கு ஆதரவாக நிற்கிறார்கள். கிட்டத்தட்ட பாகிஸ்தான் தாக்குதலை முறியடித்திருக்கக்கூடிய அந்த S-400 என்ற பாதுகாப்பு அமைப்பு பல்வேறு இலக்குகளை ஒரே நேரத்தில் வெவ்வேறு உயரங்களை தாக்க வல்லமையுடையதாக இருக்கிறது. அந்த S-400 பாதுகாப்பு அமைப்பை பொறுத்த வரைக்குமே அதிநவீன ரேடார் மற்றும் இடைமறித்து தாக்கும் தொழில்நுட்பங்களை கொண்டதாக இருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு விஞ்ஞான ரீதியாக நாம் அதீத தொழில்நுட்பத்தின் வாயிலாக இந்த தாக்குதலை இந்தியா தொடுத்திருப்பதை பாகிஸ்தான் எதிர்பார்க்கவில்லை என்றுதான் கூறப்படுகிறது. பாகிஸ்தானால் அது எதிர் பதிலடி கொடுக்க முடியாமல் திணறி வரக்கூடிய அந்த சூழல் என்பது இருக்கிறது. இந்த நிலையில்தான் நம்முடைய பல்வேறு நாடுகள் நமக்கு உறுதுணையாக அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அமெரிக்காவின் துணை அதிபராக இருக்கக்கூடிய JD வான் உள்ளிட்டவர்கள் எல்லாம் மோதல் போக்கை நிறுத்துவது எங்களுடைய வேலை அல்ல, இந்தியா பாகிஸ்தான் மோதல் போக்கை நிறுத்துவது எங்கள் வேலை அல்ல, மோதலை நிறுத்துவது எங்கள் கட்டுப்பாட்டிலும் இல்லை, பதற்றத்தை தணிக்க வேண்டுமானால் முயற்சிப்போம் என்றெல்லாம் அவர்கள் தெரிவித்திருந்தாலும் இந்தியாவை பொறுத்த வரைக்குமே இந்தியாவிற்கான ஆதரவை அவர்கள் தொடர்ச்சியாக தெரிவித்த வண்ணம் இருக்கிறார்கள். இப்படியான சூழ்நிலையில்தான் பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடியை தொடர்ச்சியாக நம்முடைய இந்திய ராணுவம் கொடுத்து வருகிறார்கள். நாம் இப்ப பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே பல்வேறு ஆலோசனைகள் தொடர்ச்சியாக டெல்லியில் நடைபெற்று வருகிறது. அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னவாக இருக்க வேண்டும் என்பதெல்லாம் குறித்து தொடர்ச்சியாக மத்திய உள்துறை அமைச்சகம், பாதுகாப்புத்துறை, வெளியுறவுத்துறை பொறுத்த வரைக்குமே நாம் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் இந்தியாவில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, பாகிஸ்தான் மீது நாம் எவ்வாறு தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறோம், பாகிஸ்தான் என்ன மாதிரியான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் தொடர்ச்சியாக அந்த அப்டேட்ஸ் உலக நாடுகளுக்கு அளித்த வண்ணம் இருக்கிறார்கள். மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு பாதுகாப்பு வலயத்தில் இந்தியாவை நாம் எப்படி கொண்டு வர முடியும், எந்த ஒரு அப்பாவி பொதுமக்களும் இந்தியாவில் தாக்குதலுக்கு உள்ளாக கூடாது என்பதில் இந்திய அரசாங்கம் மிக தெளிவாக இருக்கிறார்கள். அதற்கான நடவடிக்கைகளை அவர்கள் தொடர்ச்சியாக எடுத்து வண்ணம் இருக்கிறார்கள். எல்லையோரம் இருக்கக்கூடிய மாநிலங்களில் பாதுகாப்பை பலப்படுத்தி இருக்கிறார்கள். யாரும் ஊடுருவாத வகையில் அதற்கான நடவடிக்கைகளை பாதுகாப்புத்துறை எடுத்திருக்கிறது. மத்திய உள்துறை அமைச்சகத்தை பொறுத்த வரைக்குமே பல்வேறு நடவடிக்கைகள், பல்வேறு அறிவுரைகள், விழிப்புணர்வுகளை எல்லா மாநிலங்களுக்கும் தொடர்ச்சியாக கொடுத்திருக்கிறார்கள். மத்திய உள்துறை அமைச்சகம் சார்பாக நேற்றைய தினத்தில் கூட அந்த போர் ஒத்திகை நிகழ்வுகள் எல்லாம் நடைபெற வேண்டும். அந்த ஒருவேளை ஒரு போர் ஏற்பட்டால் மக்கள் எவ்வாறு பாதிக்கப்பட இருக்கிறார்கள், அவர்களை எப்படி பாதுகாப்பது என்பதென முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எல்லாம் ஈடுபட்டார்கள். இப்படியாக பல்வேறு தொடர்ச்சியான நடவடிக்கைகளை பாகிஸ்தானுக்கு எதிராகவும் அதே நேரத்தில் இந்திய மக்களுக்கு ஆதரவாகவும் பல்வேறு நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக அவர்கள் எடுத்து வருகிறார்கள். இப்படியான சூழ்நிலையில்தான் எல்லை கட்டுப்பாட்டு கோடு இருக்கக்கூடிய அந்த சர்வதேச எல்லைகளில் பாகிஸ்தான் அந்த ட்ரோன் தாக்குதலை இந்தியா தொடர்ச்சியாக முறியடித்து வருகிறார்கள். கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட அந்த ட்ரோன்கள் தாக்கி அழிக்கப்பட்டிருக்கின்றன. பாகிஸ்தானின் ட்ரோன் தாக்குதலை L-70 துப்பாக்கிகள் மற்றும் ஜில்கா அமைப்புகள் மூலம் முறியடித்ததாக தகவல் தெரிவித்து வெளியாகி இருக்கிறது. உதம்பூர், சம்பா, ஜம்மு, அக்னூர், நாக்ரோட்டா உள்ளிட்ட பல பகுதிகளில் இந்த பாகிஸ்தானுடைய அந்த வான்வழி தாக்குதலை இந்தியா முறியடித்திருக்கிறது. ஒடிசாவில் இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு ஆராய்ச்சி மையத்து மேம்பாட்டு அலுவலகத்தில் அவசர கூட்டம் நடைபெறுகிறது. அதே போல ஒவ்வொரு மாநில முதலமைச்சர்களும் தொடர்ச்சியாக அங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அவர்கள் பாகிஸ்தானியர்கள் செய்யக்கூடிய அந்த இராணுவத்தை எவ்வாறு தடை செய்வது, எவ்வாறு அவர்களை முறியடிப்பது என்பது குறித்து தொடர்ச்சியாக மாநில முதலமைச்சர்களும் ஆலோசனை மேற்கொள்ளக்கூடிய அந்த சூழல் என்பது இருக்கிறது. கடந்த 2 நாள்களுக்கு முன்பாக மத்திய உள்துறை அமைச்சகத்தின் சார்பாக அமித்ஷா அவர்கள் 10 மாநில முதல்வர்களோடு தொடர்ச்சியாக ஆலோசனை மேற்கொண்டு வந்தார். இந்த ஆலோசனையில் டிஜிபி உட்பட எல்லையோர காவல்படை உள்ளிட்ட பல்வேறு வீரர்கள் கலந்து கொண்டதாக, முப்படை தளபதிகளும் கலந்து கொண்டதாக கூறப்பட்டது. இதன் மூலமாகத்தான் இந்த மாதிரியான நடவடிக்கைகளை நாம் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப் போகிறோம் என்பது குறித்து மாநில முதலமைச்சர்களுக்கு அவர் எடுத்துரைத்ததாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் தான் மேற்கு வங்கத்தில் பல்வேறு நடவடிக்கைகளை மம்தா பானர்ஜி எடுத்திருக்கிறார். அது அங்கு இருக்கக்கூடிய தனியார் நிறுவனங்களுக்கும் விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது, பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. எல்லையோரம் இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்கான பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை மேற்கு வங்க அரசாங்கம் எடுத்திருக்கிறது, பஞ்சாப் அரசாங்கம் எடுத்திருக்கிறது. கிட்டத்தட்ட மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு எதிர்துருவமாக மத்திய அரசோடு செயல்பட்டிருந்தாலும் இம்மாதிரியான சூழ்நிலையில் அவர்கள் ஒற்றுமையாக செயல்பட வேண்டிய ஒரு சூழல் என்பது இருப்பதன் காரணமாக பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை அவர்கள் தொடர்ச்சியாக எடுத்திருக்கிறார்கள். மத்திய அரசு என்ன சொல்கிறார்களோ அதை நாங்கள் தெளிவாக செய்வோம் என்று மாநில முதலமைச்சர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடியை கொடுப்பதற்கான அந்த வேலைகளில் இந்திய ராணுவ படை இறங்கியிருக்கிறது என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.